அவர் எந்த அம்சத்தில் இருந்தாரோ, இப்போ தசாவதாரத்தில் ஒரு அவதாரம் இருக்கு இல்லையா, பெருமாள் வந்து அந்த கையில் சங்கு சக்கரத்தோட அந்த உருவத்தோடு அவர் வந்தோடனே திடீர்னு அந்த உருவை எடுக்கிறார் விஷ்ணுமாயா. எடுத்து இப்படி போன வேகத்தில் திருப்பி அந்த மாற்றிட்டு வந்து உருவத்தை மாற்றிட்டு வந்து நந்தீஸ்வரரை வணங்கி உள்ளார அனுப்புகிறார். அவர் போய் பெருமாள் ரூபத்திலே நிற்கிறார் சிவன்கிட்ட. சிவன் கண்ணு தியானத்திலே என்ன விஷ்ணுமாயா, விஷ்ணுமாரே எடுத்து நந்தீஸ்வரர் என்னுடைய சீடனே ஏமாற்றிட்டு வந்திருக்க, ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஆள் நீனு அப்படின்னு சொல்லி புகழறார். புகழ்ந்தவனே தான் அவர் நந்தீஸ்வரருக்கே அப்புறம் தெரியுது. ஸோ அப்போ எந்த அளவுக்கு அவர் அந்த பெருமாளுடைய ரூபத்தை யாராலையும் எடுக்க முடியுமா? அசுரர்களாலும் எடுக்க முடியாது. ஸோ அப்போ அதை வந்து எடுத்து அவர் வந்து வந்ததால தான் அந்த பேர் விஷ்ணுமாயாக்கே. ஆனால் அவர் நல்லதும் செய்வார், கெடுதலும் செய்வார். அதை ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான், நல்லது செஞ்சால் நீ நல்லது விதைச்சா நல்லது நடக்கும், கெடுதல் நினச்சேன்னா கெடுதல் நடக்கும். அதுலேருந்து தப்ப முடியாது. நம்ம ஏற்கனவே போன ஜென்ம கர்மாலே நம்ம விடுபட முடியல. இப்போ நம்ம அடுத்து செய்யணும்னா நம்ம வந்து நல்லதை மட்டும்தான் செய்யணும்.